ஓரிரு மணித்தியாலங்களால் தப்பித்துக் கொண்டேன், நலமாக இருக்கின்றேன் என்று சில மணி நேரங்களுக்கு முன்பதாக வைத்தியர் அர்ஜூனா தன்னுடைய முகநூல் பக்கத்தில் பதிவு செய்திருப்பதானது அவரை பின்தொடர்வோர் மற்றும் ரசிகர்களிடையே குழப்பத்தையும் கவலையையும் ஏற்படுத்தியுள்ளது. மன்னார் வைத்தியசாலையினுள் அத்துமீறி நுழைந்தார் என்ற குற்றச்சாட்டின் பேரில் கைது செய்யப்பட்டு தற்பொழுது பிணையில் வெளிவந்துள்ள வைத்தியர் ராமநாதன் அர்ஜூனா தன்னுடைய முகநூல் பக்கத்தை முன்பு பாவித்ததை விட மிக கவனமாக பாவித்து வருகின்றார். இந்நிலையில் சாவகச்சேரி பிரச்சனையில் தொடங்கி இன்று வரை பல்வேறு பக்கத்தினால் அழுத்தங்களையும் அச்சுறுத்தல்களையும் அவர் எதிர்நோக்கி வருவதாக இடையிடையே குறிப்பிட்டிருந்தார். தான் பெரும் உயிர் அச்சுறுத்தலுக்கு ஆளாகி வருவதாக அடிக்கடி தெரிவித்து வந்த வைத்தியர் ராமநாதன் அர்ஜூனா தற்பொழுது உயிர் இருந்தால் தமிழுக்கு, இறந்தால் மண்ணுக்கு என்பதாக தன்னுடைய பேஸ்புக் பக்கத்தில் குறிப்பிட்டுள்ளார். அவர் அந்த பதிவில், ஓரிரு மணித்தியாலங்களால் தப்பித்துக் கொண்டேன், நலமாக இருக்கின்றேன், இப்படிக்கு உங்கள் அன்பு தம்பி அர்ஜூனா என்று குறிப்பிட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து பலரும் அவரிடம் என்ன நடந்தது என்பதை கோரி வருகின்ற போதிலும் தெளிவான விளக்கங்களுடன் வைத்தியர் அர்ஜூனா இன்னும் பதிவிடவில்லை. இதனால் அவருடைய உயிருக்கு ஏதாவது அச்சுறுத்தல் ஏற்பட்டதா என்பதாக அவருடைய ரசிகர்கள் மற்றும் பின்தொடர்வோர் கலக்கத்துடன் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்து வருகின்றனர்.